السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே நாமெல்லாம் தற்பொழுது அல்லாஹுடைய இல்லத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே இறைவனை நம்பிக்கை கொண்ட இறை நம்பிக்கையாளர்கள் உலக வாழ்க்கையின் பொழுது வீணானவற்றை புறக்கணித்து அவர்களுக்கு எது நன்மையோ அப்படிப்பட்ட காரியங்களில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டம் என்பது நன்மைகள் செய்வதை விட அதிகமான தீமைகள் செய்வதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இன்று திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சூழலிலும் கூட இந்த வீணான காரியங்களெல்லாம் விட்டு ஒதுங்கி அல்லாஹ்வுக்கு விருப்பமான நல்ல காரியங்கள், வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலும் நாம் வெற்றி பெறலாம், நாளை மறுமையிலும் அல்லாஹ்வுடைய கூலியை பெறலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, சூரா ஜும்மா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் கடைசியில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு வசனத்துல ஒரு முக்கியமான செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபாக்கள் ஜும்மா தொழுகையில் இருக்கிறாங்க. இந்த ஜும்மாவுடைய நேரத்துல ஜும்மா தொழுகையில் இருக்கிறாங்க. ஜும்மாவுடைய உரையின் பொழுது அவர்கள் பள்ளிவாசல் இருக்கிறார்கள். அப்போ சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க, நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு ஜும்மா தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒரு வணிக கூட்டம் ஒட்டகத்துல வந்தாங்க. வாணிப கூட்டம் ஒட்டகத்துல வரக்கூடிய நேரத்துல அதை பார்த்துட்டு எங்களோடு இருந்தவர்கள் அவர்களை நோக்கி விரைந்து சென்று விட்டார்கள். ஜும்மால இருக்கக்கூடிய நேரத்துல செஞ்சாங்க, அதை பார்த்து ஓடி போயிட்டாங்க. அப்போ சொல்றாங்க, அந்த நேரத்துல மொத்தம் 12 பேர் தான் நாங்க எஞ்சிருந்தோம், 12 பேர் தான் இருந்தோம், மற்றவங்களாம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த இடத்துல ஜும்மாவுடைய வசனத்தை இறக்குறான். وَإِذَا رَأَوْا تِجَارَةً أَوْ لَهْوًا انفَضُّوا إِلَيْهَا وَتَرَكُوكَ قَائِمًا قُلْ مَا عِندَ اللَّهِ خَيْرٌ مِنَ اللَّهْوِ وَمِنَ التِّجَارَةِ وَاللَّهُ خَيْرُ الرَّازِقِينَ. நபியே, வியாபாரத்தையோ வீணானதையோ அவர்கள் பார்த்தால் உரையாற்றி கொண்டிருக்கும் உம்மை நிற்கும் நிலையில் விட்டுவிட்டு அதை நோக்கி சென்று விடுகிறார்கள். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வீணானதையும் வியாபாரத்தையும் விட அல்லாஹ்விடம் இருப்பதே மிகச் சிறந்ததாகும். வல்லாஹு ஹைருர் ராசிகீன், உணவளிப்போரில் சிறந்தவன் அல்லாஹ்தான் என்று நபியே நீங்கள் சொல்லுவீராக என்று அல்லாஹ் என்ன செய்றான், இந்த வசனத்தை இறக்கி சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, அதாவது வியாபாரமுக்கு ஹலால் தான், வியாபாரம் தடை கிடையாது. ஆனால் ஜும்மாவுடைய நேரத்துல வியாபாரமுக்கு ஹராம். அந்த நேரத்துல வியாபாரம் தடுக்கப்பட்டது. அப்ப அந்த நேரத்துல ஹலாலானது கூட ஹராம் ஆயிடுது. அப்ப சாதாரண நேரத்துல ஹராமானது எப்படி நமக்கு ஹலால் ஆகும்? வீணானது நமக்கு தடைப்பட்டது தானே, ஹராமானது நமக்கு தடுக்கப்பட்டது தானே. அப்ப ஏன் இதை நான் சொல்றேன்னு சொன்னா, இந்த நேரத்துல ஜும்மாவுடைய நேரத்துல வியாபாரம் தடை உங்களுக்கு, ஆனால் அதை கூட என்ன செய்யக்கூடாது, நீங்கள் ஜும்மாவுடைய நேரத்துல அதை பார்த்துட்டா நீங்க ஓடிவிடக் கூடாது என்று அல்லாஹ் என்ன செய்றான், இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். அப்போ மூமின்குடைய பண்பு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் வீணானவற்றை பார்க்கக்கூடிய நேரத்துல அதை கடந்து சென்று விடுவார்கள், அதில் அவர்கள் லயித்து விட மாட்டார்கள், அதில் அவர்கள் மூழ்கி விட மாட்டார்கள். இது மூமின்குடைய பண்பாக இருக்கும் என்று அல்லாஹ்வே தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பல இடங்களை சொல்லி காட்டுறான். 25வது அத்தியாயம் 72வது வசனத்தை அல்லாஹ் பேசுகிறான். வல்லதீன லா யஸ்ஹதூன ஸூர் வஇதா மர்ரு பில் லஹ்வி வஇதா மர்ரு பில் லஹ்வி மர்ரு கிராமா. அவர்கள் பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள். அதாவது மூமினுடைய பண்பு பத்தி அல்லாஹ் பேசுறான். அவர்கள் பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள். வீணானவற்றை கடந்து செல்லும் பொழுது அதை கண்ணியமாக ஒதுங்கி செல்வார்கள். வீணானவற்றை பார்க்கும் பொழுது என்ன செய்வாங்க, அதை கண்ணியமாக ஒதுங்கி சென்று விடுவார்கள். இது மூமின்களுடைய பண்பு என்று அல்லாஹ் சொல்லி காட்டான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டான், சூரா அல் மூமின் 23வது அத்தியாயம் 3வது வசனத்தை அல்லாஹ் பேசுகிறான். வல்லதீனஹும் அனில் லஹ்வி முஅரிதுன், அவர்கள் வீணானவற்றை புறக்கணிப்பார்கள். மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள்? வீணானவற்றை முற்றிலும் அவர்கள் புறக்கணித்து விடுவார்கள் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி 28வது அத்தியாயத்துல 55வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். வைதா சமிஉல் லஹ்வ அஅரது அன்ஹு வகாலு லனா அஅமாலுனா வலக்கும் அஅமாலுக்கும் சலாமுன் அலைக்கும் லா நபுத்தகில் ஜாஹிலீன். அவர்கள் மூமின்கள் வீணானதை செவியுற்றால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வீணான காரியங்களை அவங்க கேட்கிறாங்க, இதை அவர்கள் செவியுற்றால் அதை புறக்கணிப்பார்கள். அப்படி சொல்லி புறக்கணிச்சிட்டு அவர்கள் துவா செய்வார்கள், எங்களுக்கு எங்கள் செயல்கள், உங்களுக்கு உங்கள் செயல்கள், உங்கள் மீது அமைதி ஏற்படட்டும், அறிவினர்களை நாங்கள் விரும்ப மாட்டோம் என்று அவர்கள் கூறுவார்கள். வீணானவற்றை பார்க்கக்கூடிய நேரத்தில் சலாம் என்று சொல்வார்கள். இது நமக்கு தேவையில்லை, இது நமக்கு புறக்கணிக்கப்படக்கூடியது என்ற நிலையில தான் உலகத்துல மூமின்கள் இருப்பார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பல இடங்களை சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப வீணானவற்றை நாம் பார்க்கக்கூடிய நேரத்துல அதை கண்ணியமான முறையில் கடந்து செல்லக்கூடியவர்களா இருக்கணும். அப்படி நாம் இருந்தோம் என்று சொன்னால் நாம் உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க? பலமான இறை நம்பிக்கையாளர் பலவீனமான இறை நம்பிக்கையாளரை விட சிறந்தவரும் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானவரும் ஆவார். அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானவங்க யாரு? யார் பலமான இறை நம்பிக்கையோடு இருக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர்கள். ஆயினும் அனைவரிடமும் நன்மை உள்ளது சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உனக்கு பயனளிப்பதே நீ ஆசைப்படு, உனக்கு என்ன பயன் தருமோ அதையே நீ என்ன செய்ய ஆசைப்படு, அல்லாஹ்விடத்தில் நீ உதவி தேடி, நீ தளர்ந்து விடாதே. உனக்கு ஏதேனும் துன்பம் ஏற்படக்கூடிய நேரத்தில் நான் இப்படி செய்திருந்தால் நன்றா இருக்குமே, நான் அப்படி செய்திருந்தால் நல்லா இருக்குமே என்று என்ன செய்யாதே, நீ ஒரு காலம் கூறிவிடாதே. மாறாக அல்லாஹ்வின் விதிப்படி நடந்து விட்டது, அவன் நாடியதை செய்து விட்டான் என்றே நீ சொல்ல வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் ஒரு அறிவுரை சொல்றாங்க. இந்த அறிவுரை நமக்கு என்ன வழங்குது? உனக்கு என்ன பயன் தருமோ அதை நீ என்ன செய்ய ஆசைப்படு, உனக்கு பயன் இல்லாத என்ன செஞ்சிடாத, ஒரு காலம் அதன் பக்கம் போய்விடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல நமக்கு சொல்லித்தராங்க. ஆக அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு வீணானவற்றை என்பது கணிசமாக நிறைந்து கிடக்கிறது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்வதாக இருந்தால், இந்த செல்போன் என்ன செய்றாங்க இன்னைக்கு? அதிகமான நேரத்தை பெரியவர்களாக இருந்தாலும் சரி சிறியவர்களாக இருந்தாலும் சரி அதில் மூழ்கி கிடக்கக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம், ஒரு காட்சியை பார்க்கிறோம். சிறியவர்கள் அதுல விளையாடக்கூடிய அந்த கேம்ல என்ன செய்றாங்க, மூழ்கி போய் இருக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய வீணானவற்றை பார்க்கக்கூடிய நிலையில இருக்கிறாங்க. பெரியவர்களும் இதே மூழ்கி இருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இதனால் அவருடைய வணக்க வழிபாடுகள் கேள்விக்குறியாகி விடுகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இது நமக்கு பயம் தருமா? ஒரு காலம் பயம் தராது. இன்னைக்கு சினிமால மூழ்கி போய் கிடக்கிறாங்க, இன்னைக்கு நாடகத்துல மூழ்கி போய் கிடக்கிறாங்க, இன்னைக்கு வீணானது காரியங்கள்ல சதா அதே நமக்கு சுகம் தரும் என்று அதில் மூழ்கி போய் இருக்கிறார்களே, ஒரு காலம் இது நிச்சயம் நமக்கு பயம் தராது. அன்புக்குரியவர்களே, உண்மையான மூமின்களாக இருக்கக்கூடியவர்கள் இதை விட்டு புறக்கணித்து எது நமக்கு நன்மை பயக்குமோ அதிலே அவர்கள் என்ன செய்வார்கள், தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு கணிசமான மக்கள் சினிமாக்கள்ல மூழ்கி இருக்கிறாங்க. அந்த சினிமா துறையை நீங்க பாத்தீங்கன்னா வைங்களேன், அதுல ஒரு நன்மையும் கிடையாது. இன்னும் சொல்வதாக இருந்தால் முஸ்லிம் சமுதாயத்தை தீவிரவாதிகளாக தான் என்ன செஞ்சாங்க இன்னைக்கு சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் ஒரு படத்தை வெளியிட்டிருக்கிறார்கள், அமரன் என்று சொல்லக்கூடிய ஒரு படத்தை. அதுல என்ன செய்யறாங்க, காஷ்மீரில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் பயங்கரவாதிகள், அவர்கள் மோசமானவர்கள் எந்த ஒரு சித்திரத்தை தான் என்ன செய்யறாங்க, தொடர்ச்சியா சொல்லிட்டு வராங்க. அன்புக்குரியவர்களே, இப்படி தொடர்ச்சியாக முஸ்லிம் சமுதாயத்தை தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக சித்தரித்து ஒரு மோசமான ஒரு மாயையை அவர்கள் ஏற்படுத்துகிறான்னு சொன்னால் இதை விட்டு புறக்கணிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். ஆனால் இன்றைக்கும் இந்த சினிமா துறையை, இந்த சினிமாக்களை பார்க்கக்கூடிய முஸ்லிம்கள் நம்மிடத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்கள். இதை விட்டு விலகவில்லையே, இதிலேயே மூழ்கி கிடக்கிறார்களே. அன்புக்குரியவர்களே, இது வீணானது, இதை நாம் புறக்கணிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு முஸ்லிம் என்ன செய்யணும், உணர்ந்து நன்மையான காரியத்தின் பக்கம் திரும்ப வேண்டும். நாம் அப்படி துவா செய்யக்கூடிய மக்களா இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹ்விடத்துல கையேந்தி பல்வேறு சந்தர்ப்பங்களை பல்வேறு கோரிக்கையில் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அப்படியா ரசூலுல்லாஹ் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கோரிக்கை எப்படி தெரியுமா இருக்குது? அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட அந்த துவாவை பாருங்க. நாம் எல்லாம் அதை கேட்கக்கூடிய மக்களா இருக்கணும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கஸலி வல் ஜுப்னி வல் புஹ்லி வல் ஹரமி வ அதாபில் கப்ரி. அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கிஹா அன்த ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் இல்ஃபின் லா யன்ஃபஉ வ மின் கல்பின் லா யஹ்ஷஉ வ மின் நஃப்ஸின் லா தஷ்பஉ வ மின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா. அழகான பிரார்த்தனை ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, இறைவா நான் உன்னிடம் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் தள்ளாமையிலிருந்தும் மண்ணறையின் வேதனையிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன். இறைவா, எனது உள்ளத்தில் உன்னை பற்றிய அச்சத்தை ஏற்படுத்தி அதை தூய்மைப்படுத்தி, ஏனென்றால் தூய்மைப்படுத்துவோரில் நீதான் சிறந்தவன், நீயே அதன் உரிமையாளன், நீயே அதன் எஜமானன். இறைவா, உன்னிடம் நான் பயனளிக்காத கல்வியை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். எது பயனில்லையோ அப்படிப்பட்ட கல்வி எனக்கு வேண்டாம், விளங்குதா உங்களுக்கு? வீணானது எனக்கு தேவையில்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் துஆ செய்கிறார்கள். இறைவா, உன்னிடம் நான் பயனளிக்காத கல்வியில் இருந்தும் உன்னை அஞ்சாத உள்ளத்தில் இருந்தும், உன்னை அஞ்சாத உள்ளத்தில் இருந்தும், திருப்தி அடையாத ஆத்மாவை விட்டும், ஏற்கப்படாத துவாவை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். எவ்வளவு அழகான பிரார்த்தனை பாருங்க. என்ன கேட்கிறாங்க சொல்லா, யா அல்லாஹ், பயனளிக்காத கல்வியிலிருந்து என்னை நீ பாதுகாப்பாயாக என்று கேட்டாங்கன்னு சொன்னா, அப்ப வீணானது, தேவையில்லாதது, அதை விட்டு நாம் புறக்கணித்து வாழக்கூடிய மக்களா இருக்கணும். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடக்கூடிய மக்களா இருக்கணும் என்பதை இந்த துவாவிலிருந்து நாம் படிப்படியாக பெற்றுக்கொள்கிறோம். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் வாழக்கூடிய காலகட்டம் என்பது இன்றைக்கு அதிகமான தீமைகள் செய்வதற்கு, அதிகமான வீணான காரியங்களில் மூழ்கி கிடப்பதற்குண்டான ஏராளமான வாசல்கள் திறந்திருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த நிலையிலும் கூட இதையெல்லாம் புறக்கணித்து அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டில் ஊறி திளைத்து அல்லாஹ்வுடைய அந்த நன்மையான காரியங்களை அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் நாம் தான் உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள். அப்படிப்பட்ட உண்மையான இறை நம்பிக்கையாளர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.